விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இபி வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களில் இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷனுக்கான லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடிக்கு அருகாமையில் வாகை விளை அப்படின்றதான இடத்துல தான் இந்த 3 HP solar water pump பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல 100 அடி போர்வெலுக்கான 3 HP solar water pump installation 2 inch டெலிவரின்ற மாதிரி நல்ல ஃபோர்ஸாக இருக்கக்கூடிய வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் solar வாட்டர் பம்ப் அமைக்க தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நம்ம கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முறையாக அந்த வீடியோவை பார்க்குறதா இருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தில் உடன்குடிக்கு அருகாமையில் 100 அடி போர்வெல் ஆழத்திற்கான 3 HP solar water pump installation. வழக்கம் போல் எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் இருக்கிற வகையில் எங்களோட ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஃபுல்ஃபில்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஓவரால் 2 ஏக்கர் பரப்பளவு இருக்குது. 2 ஏக்கர் விவசாய நிலம் முழுசுமே பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே தென்னை தான் போட்டிருக்காங்க. இந்த 2 ஏக்கர் பரப்பளவுக்கான இடம் முழுசுமே தென்னை, கிட்டத்தட்ட ஒரு 120 தென்னை இந்த லேண்டில் இருக்கிறதா கஸ்டமர் தெரியப்படுத்தியிருந்தாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா கொஞ்சம் முருங்கை விவசாயமும் இந்த இடத்துல பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். ஸோ இந்த வாட்டர் அவுட்புட் வந்து இங்கே இருக்கக்கூடிய தென்னை, இனிமே பண்ணக்கூடிய அந்த முருங்கை விவசாயம் எல்லாத்துக்குமே நேரடியாக ட்ரிப் இரிகேஷனில் சப்போர்ட் ஆகக்கூடியதான ஒரு வாட்டர் அவுட்புட்டை எடுத்து கொடுத்து இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். கஸ்டமர் தரப்பில் இந்த இடத்துல ஒரு tripirrigation அமைப்பை ஏற்படுத்தணுன்றது தான் விருப்பம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா வாட்டர் அவுட்புட் எடுத்து கொடுக்கறதுக்கான solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை எங்கள் சைடு நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் தரப்பில் ரொம்ப மகிழ்ச்சி. கஸ்டமர் பார்த்திங்கன்னா உடன்குடியை சேர்ந்த மிஸ்டர் மனோகரன் அப்படின்ற வாடிக்கையாளருக்காக தான் இந்த இடத்துல 3 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். உடன்குடி அப்படின்னாலே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வர்றது கருப்பட்டி தான். ஸோ கருப்பட்டிக்கு புகழ்பெற்ற இந்த உடன்குடி ஊரில் தான் நம்ம ஒரு 100 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3 HP பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட MPPT controller தான் நீங்கள் பார்க்குறது. இதில் பார்த்தீங்கன்னா RMS monitoring, மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, ட்ரை ரன் ப்ரொடக்ஷன், இந்த மாதிரியான சிறப்பு அம்சங்களோட தான் எங்களோட solar வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் இந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஓவரால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போர்வெலோட ஆழம் வந்து 100 அடி போட்டிருக்காங்க.
80 அடியில் தான் நம்ம மோட்ரு வச்சுருக்கிறோம். நிறைய டெல்டா மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா 100 அடி ஆழத்துக்கான ஒரு 3 HP water output பார்த்திங்கன்னா ஒரு 5 ஹெச்பியில் கிடைக்கக்கூடிய தண்ணி கிடைக்கிற வகையில் எங்களோட solar வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை, அதாவது எங்களோட PMSM டெக்னாலஜியில் நாங்கள் பண்ணித்தர முடியும். எங்களோட ப்ராஜெக்டை பொறுத்தளவில் A to Z எல்லாமே எங்கள் ஸ்கோப்லேயே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதாவது சோலார் பேனல், அது மவுண்ட் பண்ணுறதுக்கான GS structure, borewell உள்ளே இருக்கிற பைப்பு, கயிறு, கேபிள், மோட்டார், கண்ட்ரோலர், இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம், எங்களோட installation labour A to Z எல்லாமே இந்த ப்ராஜெக்டை ஆல் ஓவர் தமிழ்நாடு நாங்கள் 3 வருட warranty motor controller, solar panel 25 வருட வாரண்டியோட தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இது போன்றதான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் உங்களோட விவசாய இடத்துலையும் தேவைன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். இது kay tech solar. EB வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்கள், EB வசதி இருந்தும் அங்கே பேமெண்ட் சர்வீஸாக விவசாயம் செய்யக்கூடியதான இடங்கள், நீண்ட வருடங்களாக ஆயில் இன்ஜின் மூலமாக விவசாயம் செய்யக்கூடியதான இடங்கள், EBA என்னோட இடத்துக்கு கிடைக்காது அப்படின்றதான இடங்களில் சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். ஸோ உங்களோட இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்காக நீடித்த உழைப்பு, அதிக உத்தரவாதம் கொண்டதான சோலார் வாட்டர் பம்ப் அமைப்பதாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.